ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி என்ன வீடியோன்னு பார்த்தீங்கன்னா, இப்போ ஜெய்சன் மோனிகாவை பற்றி தான் நம்ம வீடியோ பார்க்க போகிறோம். இப்போ வந்து ரீசெண்டாக வந்து ட்ரெண்டிங்கில் போயிட்டுருக்குது என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஜெய்சன் மோனிகாவோடைய ஃபைட்டு தான் போயிட்டுருக்கு, ப்ராப்ளம் தான் போயிட்டுருக்கு. என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஜெய்சன் வந்து ஜெய்சன் மோனிகா வந்து டிக்டாக்லேருந்தே ரொம்ப பிரபலமானவங்க. இன்ஸ்டா, யூடியூப் எல்லாத்துலேயுமே அவங்களுக்கு வந்து தெரியாத ஆள் கிடையாதுன்னு நினைக்கிறேன். இன் இப்போ என்னென்னு ப்ராப்ளம்னு பார்த்தீங்கன்னா, ஜெய்சன் வந்து இன்னொரு பொண்ணை வந்து மோனிகாவை டைவர்ஸ் பண்ணாமையே இன்னொரு பொண்ணை வந்து கல்யாணம் பண்ணிவிட்டு மோனிகாவுக்கே தெரியாமல் பக்கத்து வீட்டில் வாடகை இருந்து குடும்பம் நடத்திட்டு இருந்திருக்காரு. இது வந்து மோனிகாவுக்கு தெரிஞ்சு மோனிகா வந்து ஜெய்சனுடைய ஃபோன் வந்து ஆல்ரெடி வந்து ஜெய்சன் எப்படின்னு பார்த்தீங்கன்னா எல்லா பொண்ணுங்கக்கிட்டேயும் பேசுவார் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு மோனிகா சொல்லுவாங்க. அப்புறம் வந்து அட்ஜஸ்ட் பண்ணிவிட்டு மோனிகாவும் சரி ஓகே அப்படின்னு சொல்லிட்டு வாழ்வாங்க. பட் இந்த இஷ்யூ வந்து பெருசாகிருக்கு. ஜெய்சன் இதே போல் பண்ணிகிட்டே இருக்கும்போது மோனிகா வந்து ஒரு டைம் வந்து எடுத்து பார்த்துருக்காங்க ஃபோனை. எடுத்து பார்க்கும்போது இவங்க இப்போ ரீசெண்டாக மேரேஜ் பண்ணக்கூட பொண்ணை கூட வந்து கிஸ் பண்ணுற மாதிரி வீடியோ எடுத்திருக்காங்க. ஸோ அதை பார்க்கும்போது மோனிகாவுக்கு வந்து ரொம்ப கோவப்பட்டு செம்ம அடி அடிச்சிருக்காங்க. மோனிகா என்ன சொல்கிறாங்கன்னு வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம்.
அவன் இப்போ என் கூட இல்லை. நீங்கள் கேட்பீங்க இவ்வளோ இது பண்ணுறீங்களே அப்படின்னு, ஃபீலிங்ஸ் இல்லையா நிறைய பேர் கேட்பீங்க. இது வந்து கிட்டத்தட்ட ஏப்ரல்ல இருந்து போதும். நான் எவ்வளோ வந்து ஸ்ட்ரகிள் பண்ணி வந்திருக்கேன். இன்ன வரைக்கும் எனக்கு எந்த ஒரு காயமும் இன்னும் முழுசா நான் குணமாகல. ஸோ வந்து ரெண்டாவது கல்யாணம் பண்ணிட்டாரு. அவங்க கூட தனி கொடுத்தனம், திருட்டு கல்யாணம். ரெண்டாவது திருட்டு கல்யாணம் பண்ணியிருக்காரு, சரிங்களா? திருட்டுத்தனமா குடும்பம் நடத்துறாரு. ஒரு வீடு வாடகைக்கு எடுத்து என்ன சொல்றது, என்னை போட்டு அடிச்சு என் மூஞ்செல்லாம் என் என் ஃபேஸ்லாம் இங்கே வைக்கிறேன். என்னை போட்டு இப்படி பண்ணி, ஏன்னா நிறைய பேர் இன்ஸ்டால பார்த்துருப்பீங்க, நிறைய பேர் பார்த்துருக்க மாட்டீங்க. ஸோ என் ஃபேஸ்ல வைக்கிறேன். அடுத்தடுத்து அடுத்தடுத்து நான் ஒரு ஒரு அப்டேட்டாக நான் விடுறேன். என்ன ஒரு விஷயம்னா, நான் இன்னும் ஷிஃப்ட் ஆன வீட்டில் நான் தனியாக ஷிஃப்ட் ஆகிட்டேன் வீடு, இது எங்கள் அம்மா வீடு, நான் தனியாக வேற வீட்டில் ஷிஃப்ட் ஆகிட்டேன். அங்கே வந்து இன்னும் நான் வந்து ஒய்ஃபை வந்து கனெக்ட் பண்ணல, பழைய வீட்டிலே தான் இருக்குது. அது இன்னும் எடுக்கணும், நிறைய ப்ராசஸ் இருக்குது. ஸோ வேலைக்கும் போயிட்டு இதையும் பண்ணிட்டு இருக்கும் போது கொஞ்சம் என்னால் முடியல. ஸோ கண்டிப்பாக வந்து உங்களுக்கு நான் ஒரு ஒரு இதுவாக நான் அப்டேட் பண்ணுறேன், ஓகேங்களா? என்ன நடந்தது ஏது நடந்ததுன்னா அந்த பொண்ணோட ஃபோட்டோவை நான் ரிவீல் பண்ணுறேன் கண்டிப்பாக. இதுக்கு மேலே சும்மா இருக்க முடியாது. நம்ம என்கிட்ட ஃபோனில் அவங்க பேசின ஆடியோ ரெக்கார்ட்ஸு எல்லா எவிடன்ஸையும் நான் ஒன்று ஒன்றா ரிலீஸ் பண்ணுறேன், சரிங்களா? சப்போர்ட் பண்ணுவீங்கன்னு நினைக்கிறேன். அண்ட் ஒரே ஒரு ரெக்வஸ்ட்டு, இனிமே அவனை யார் கூட பார்த்தாலும் எங்க பார்த்தாலும் அப்படின்னு துப்பிட்டு செருப்பு எடுத்து காமிங்க. எங்கேயும் வரக்கூடாது, வெளியில எங்கேயுமே வரக்கூடாது. எத்தனை பொண்ணு வாழ்க்கை. நான் அவனை போஸ்கோல தான் பிடிச்சி கொடுக்க போறேன், போஸ்கோ சட்டை தான் போட போறேன். ஏன்னா அவன் எத்தனை பொண்ணுங்கிட்ட எல்லாம் பேசினானோ அது எல்லாமே நான் வச்சிருக்கேன். போஸ்கோ சட்டம் அவனை மேல பாயணும், ஓகேவா? நம்ம பண்ணலாம். நிறைய பேர் சப்போர்ட் பண்றீங்க, இன்னும் எனக்கு சப்போர்ட் பண்ணுங்க. ரொம்ப thanks. ஒரு ஒரு ப்ரூஃபாக நான் ரிலீஸ் பண்றேன்.